மக்களவைத் தேர்தலை ஒட்டி அரிதிலும் அரிதாக இந்திய ராணுவ தலைமை தளபதியின் பதவிக்காலம் ஒரு மாதத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதி இந்திய ராணுவத்தின் தலைமை தளபதியாக மனோஜ் பாண்டே நியமிக்கப்பட்டார். அவர் கடந்த 6ஆம் தேதி 62 வயதை எட்டிய நிலையில் இந்திய ராணுவ விதிப்படி வரும் 31ஆம் தேதியுடன் மனோஜ் பாண்டேவின் பதவிக்காலம் நிறைவடைகிறது. ஆனால் மக்களவைத் தேர்தல் முடிவுகளை பொறுத்து புதிய ராணுவ தலைமை தளபதியை நியமிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி ராணுவ விதி 1954 கீழ் தலைமை தளபதியின் பதவிக்காலம் ஜூன் 30ஆம் தேதி வரை நீட்டித்து நியமனத்திற்கான அமைச்சரவை குழு உத்தரவிட்டுள்ளது. எனவே புதிய ராணுவ தலைமை தளபதியை தேர்வு செய்யவும் மத்திய அரசு அவகாசம் எடுத்துக் கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்தியாவில் காங்கிரஸ் வெற்றி பெற வேண்டும் என பாகிஸ்தானில் தொழுகை நடப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி விமர்சித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பான்ஸ்கானில் பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் மோடி, தேர்தல் முடிவுகள் வெளியாகும் ஜூன் 4ஆம் தேதி இந்தியாவின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் நாள் என்று கூறினார். இந்தியா கூட்டணியை இந்தி ஜமாத் என்று குறிப்பிட்ட பிரதமர் நரேந்திர மோடி, மத ரீதியிலான இடஒதுக்கீட்டை எதிர்ப்பதால் தன்னை அவர்கள் பழித்து பேசுவதாக தெரிவித்தார். இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என பாகிஸ்தானியர்களும் பிரிவினைவாதிகளும் தொழுகை நடத்துவதாக பிரதமர் மோடி கூறினார்.
पाकिस्तान में सपा कांग्रेस के इंडी गठबंधन के लिए दुआ पढ़ी जा रही है।
முன்னதாக கோசி நகரில் நடந்த கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, காங்கிரசும் சமாஜ்வாதியும் உத்தரப்பிரதேசத்தில் சாதி மோதல்களை உருவாக்குவதாக சாடினார். பிரதமர் நரேந்திர மோடி ஊழலின் மையமாக இருப்பதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். இமாச்சல பிரதேச மாநிலம் உனா நகரில் பரப்புரையின் போது பேசிய ராகுல் காந்தி, தேர்தல் பத்திர திட்டத்தில் பெரும் ஊழல் நடந்திருப்பதாக குற்றம் சாட்டினார். ஊழல் தலைவர்கள் அனைவரும் பாஜகவுடன் சேர்ந்து விட்டதாக குறிப்பிட்ட ராகுல் காந்தி, ஊழலின் மையமாக பிரதமர் நரேந்திர மோடி இருப்பதாக கூறினார். இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் ஆட்சி கவிழ்வதற்கான நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்று பிரதமர் பேசியதற்கு பதிலளித்த ராகுல் காந்தி, கோவா, அருணாச்சல பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசத்தில் ஆட்சியை கவிழ்த்ததைப் போல பணத்தை வாரி இறைத்து இமாச்சல பிரதேசத்தில் ஆட்சியை கவிழ்க்க பிரதமர் முயற்சிப்பதாக சாடினார். இதனிடையே சண்டிகரில் நடந்த பரப்புரையில் பேசிய பிரியங்கா காந்தி, விலைவாசி உயர்வு குறித்து மக்கள் கவலை கொண்டுள்ள நிலையில் மத ரீதியிலான பிரிவினையை உருவாக்குவதில் பிரதமர் தீவிரமாக இருப்பதாக பிரியங்கா காந்தி விமர்சித்துள்ளார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்றும், விவசாயம் தொடர்பான பொருட்கள் மீதான GST தள்ளுபடி செய்யப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார்.